என் அன்பு குழந்தையே, மிக அழகாக உன்னை நீ அலங்கரித்துக் கொள்கிறாய். மிடுக்கான உடைகளை அணிந்து கொள்கிறாய். தைரியமான பிள்ளையாக வெளி உலகத்திற்கு காட்டிக் கொள்கிறாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் எதன் மீதும் அக்கறை இல்லாதது போல் வெளி உலகத்திற்கு காட்டிக் கொள்கிறாய். ஆனால் உன்னுடைய மனம் உடைந்து நொறுக்கிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். தைரியசாலியாக உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கும் நீ உள்ளுக்குள் எப்படி பயந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் என் கண்மணி. பயம் என்பது மனிதர்களை பார்த்தோ அல்லது வேறு விஷயங்களுக்காகவோ அல்ல. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் அது. உன்னுடைய வாழ்க்கை பற்றிய பயம் அது. பயம் என்பதை விட ஒருவித விரக்தி என்றே கூறலாம். வாழ்க்கை உனக்கு சலித்து விட்டது. போராடி போராடி சலித்து விட்டது. காத்திருந்து காத்திருந்து சலித்து விட்டது. ஆரம்ப காலகட்டத்தில் புலம்பிக் கொண்டிருந்தாய். யாரை பார்த்தாலும் உன்னுடைய குறைகளை கூறி ஆறுதலுக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குமா என்று சதா சர்வ காலமும் தேடிக்கொண்டிருந்தாய். என்னிடமும் வந்து விடாப்பிடியாக வேண்டுதலையும் வைத்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் இதை எதையுமே நீ செய்வதில்லை. யாரை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு உணர்வுடனே பார்த்து கடந்து செல்கிறாய். யாரிடத்திலும் மனம் விட்டு பேசுவதற்கோ சிரிப்பதற்கோ நீ விரும்பவில்லை. என்னிடமும் கூட வேண்டுதலை வைத்து வைத்து உனக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. எந்த வேண்டுதலையும் இனி நீ வைப்பதாகவும் இல்லை. என்னுடைய ஆலயம் வந்தாலும் என்னிடம் பேசாமல் மௌனமாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றாய். இந்த மௌன பார்வையில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் மறைந்திருப்பதை நான் அறியாமல் போவேனா? நீ பேசினால்தான், மனம் விட்டு சொன்னால்தான் உன்னுடைய பிரச்சனைகள் அறிவேன் என்று நினைத்தாயா? உன்னுடைய மௌனங்களுக்கான அர்த்தத்தை அறிந்தவன் நான். நீ பார்க்கும் இந்த பார்வையில் எத்தனை வலிகளும் வேதனைகளும் அடங்கி இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நீ அமைதியாக உட்கார்ந்திருப்பதை போன்று தோன்றினாலும் உன்னுடைய மனதிற்குள் போராடிக் கொண்டிருக்கும் எத்தனை பிரச்சனைகள் என்பது எனக்கு தெரியும். இன்னும் எத்தனை காலங்கள் தான் காத்து கொண்டிருப்பது? இன்னும் எத்தனை முறைதான் வேண்டுதல்களை வைத்துக் கொண்டே இருப்பது? எத்தனை பரிகாரங்களையும் விரதங்களையும் தான் செய்து கொண்டிருப்பது என்றுதானே ஒருவித விரக்தியில் நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய். முடிவில் எது வேண்டுமானாலும் ஆகட்டும், என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும், உங்களுக்கு எது இஷ்டமோ அதையே செய்துவிட்டு போங்கள் என்றுதானே உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். இதற்கு மேல் என்ன நடக்க இருக்கின்றது என்பது தான் இப்போதைய உன்னுடைய நிலை. எந்த அறிவுரைகளையும் ஆறுதல்களையும் உன்னுடைய மனம் இப்போது ஏற்க விரும்பவில்லை.
உற்சாகப்படும் வார்த்தைகளையோ தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகளையோ கேட்டாலே உன்னுடைய மனம் எரிச்சல் அடைகின்றது. அறிவுரை கூறுவது சுலபம், அதை ஏற்று வாழ்க்கையில் நடப்பதுதான் கடினம் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்துக் கொள்கிறாய். சரி, இதுவரை நான் கூறியது உன்னுடைய மன ஓட்டங்களாகவும் உன்னுடைய வாழ்க்கை நிலையாகவும் இருந்தாலும் இதன் பிறகு நான் கூறுவதை இறுதி வரை கேள். இதுவரை நான் கூறியது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் இனி நான் கூறப்போவதும் உன்னுடைய வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் மேற்கொண்டு தொடர்ந்து கேள். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகள் என்னவானால் என்ன? நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கிறாய். கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் அது கர்ம வினைகளின் பலன்களே என்பதை நான் உனக்கு காட்டுவேன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று தீர்மானமாக உனக்குள் வைத்துக்கொள். இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை மட்டும் சிந்தித்துப் பார். உன்னுடைய ஏமாற்றமான வாழ்க்கையை மாற்றும் வழிகளை என்ன என்பதை நான் அறிவேன். உன்னுடைய உள்ளத்தில் நான் உன்னுடைய வாழ்க்கைக்கான வழிகளை சொல்லும் போது அதை கவனி. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நான் ஒரு முடிவு கட்டுவேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இனி உன்னுடைய இஷ்டப்படியே எல்லாம் நடக்கும். இந்த வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையுடனும் பொறுமையாக காத்திரு. விரைவில் நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாத மனவிரக்தியுடன் இருக்கும் அந்த விஷயங்கள் தடயமே இல்லாமல் சரியாகிவிடும், சென்றுவிடும். உன்னுடைய மன ரணங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பதில் வரும். உன்னுடைய காத்திருப்புக்கெல்லாம் நிச்சயம் ஒரு பலன் கிடைக்கும். இதோ உன்னுடைய கர்ம வினைகள் கழிந்து போகும் காலமிது. மகிழ்ச்சியின் பாதைக்கான முதல் அடியை இப்போது நீ வைத்து விட்டாய். நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறும். என்னை நம்பி எனக்காக காத்திரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தி கொண்டு வந்துள்ளேன். இரண்டு நிமிடம் ஒதுக்கி கேட்டுவிட்டு செல்வாயா? இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட என் மேல் இருக்கும் வருத்தம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் இது நடக்கும், அது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள் அப்பா. ஆனால் என் கண்கள் முன் எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தினை போக்கவே நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். எல்லோரை போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று நினைக்கின்ற என் பிள்ளை முகத்தை பார்க்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதைக் கண்டு எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உன்னோடுதான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் உடனே இருக்கின்றேன். ஒரு தாய் தன் குழந்தையை சாலையை கடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அதுபோலவே நானும் உன் கைகளை கோர்த்து கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும் சாலையை கடக்க முற்படும் பொழுதும் அந்த குழந்தையை இடுப்பில் ஏற்றி இறுக பற்றிக் கொள்வாள். அந்த குழந்தை விருப்பப்படி கீழே இறக்க சொன்னாலும் திமிரினாலும் கூட இறக்கிவிட மாட்டாள். இறுக பற்றி கொண்டு நடப்பாள். தாய் இறுக பற்றி கொள்வது அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கத்தான் அந்த தாய் அவரை இறுக பிடிக்கிறாள் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருக்க நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டு கவலைப்படத்தான் செய்கின்றாய். பொழுது உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே. எப்பொழுதும்.